Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Thug Life. இது ஒரு கேங்ஸ்டர் டிராமா மூவி. இந்த படத்துல kamalhaasan, Silambarasan லீட் ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை maniratnam டைரக்ட் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட நாயகன் படத்துக்கு அப்புறம் 38 வருஷம் கழிச்சு maniratnam, kamalhaasan இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன்ல இப்ப Thug Life release ஆயிருக்கு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, comment பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி 90கள் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. படத்தோட ஸ்டார்டிங்லேயே டெல்லியில ஒரு இடத்துல போலீஸ் ஷூட் அவுட் நடக்குது. போலீஸுக்கும் kamalhaasan கேங் அவருக்கும் இடையில ஷூட் அவுட் நடக்குது. அந்த ஷூட் அவுட்ல இருந்து kamalhaasan சின்ன பையனா இருக்க சிம்புவை யூஸ் பண்ணி அங்கேயே தப்பிக்கிறாரு. ஆனா அந்த ஷூட் அவுட்ல சின்ன பையனா இருக்க சிம்பு அவரோட அப்பா இறந்து போயிடுறாங்க. அவங்களோட தங்கச்சியும் வந்து காணா போயிடுறாங்க. இந்த சூழ்நிலையில அனாதையா நிக்கிற சின்ன பையன் சிம்புவை kamalhaasan தன்னோட கூட்டிட்டு போய் வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. ஸ்டோரி பல வருஷம் கழிச்சு கன்னி ஆகுது. சின்ன லெவல்ல கேங்ஸ்டரா இருந்த கமல் இப்ப பெரிய லெவல் கேங்ஸ்டரா டெவலப் ஆயிருக்காரு. அவருக்கு சப்போர்ட்டிவா சிம்பு, நாசர், பகவதி பெருமாள், ஜோஜு ஜார்ஜ்னு ஒரு பெரிய டீமே இருக்காங்க. kamalhaasan அவரோட கேங்குக்கும் ஆப்போசிட்ல இன்னொரு கேங்குக்கும் இடையில ஒரு சின்ன பிரச்சனை ரொம்ப வருஷமா ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம kamalhaasan அவரோட கேங்குள்ளேயே kamalhaasan அவரோட இடத்த பிடிக்கிறதுக்காக ஒரு சின்ன அரசியலும் ஓடிட்டு இருக்கு. ஒரு சூழ்நிலையில kamalhaasan ஜெயிலுக்கு போற மாதிரி இன்சிடென்ட் நடக்குது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Thug Life. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா kamalhaasan அவரு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அவருக்கு இந்த படத்துல நடிக்கிறதுக்கான பயங்கரமான ஸ்கோப் இருக்கு. ஆக்ஷன், சென்டிமெண்ட், ரொமான்ஸ்னு எல்லா வகையிலும் அவருக்கு பயங்கரமான ஸ்கோப் இருக்க ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர். அதை புரிஞ்சுக்கிட்டு அவரு நீட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் அவருக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலான கேரக்டர் சிலம்பரசன். அவருக்கு ஒரு சைலண்டான கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பான கேரக்டர் தான் இந்த படத்துல பில்டப் பண்ணியிருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற நீட்டான பர்ஃபார்மன்ஸை சிம்புவும் கொடுத்துருக்காரு. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாம படத்துல நாசர், ஜோஜு ஜார்ஜ், பகவதி பெருமாள், அபிராமி, த்ரிஷா, வடிவுக்கரசின்னு ஒரு டீமே நடிச்சிருக்காங்க. எல்லாரும் அவங்களும் கொடுத்த கேரக்டரை நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு ரவி கே சந்திரன். ஒளிப்பதிவுங்கிற வகையில ஒரு கேங்ஸ்டர் டிராமாக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை பண்ணியிருந்தாரு. நெக்ஸ்ட் எடிட்டிங் படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட்டா இருந்துச்சு. படத்துக்கு music AR Rahman. Background music படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட்டா இருந்துச்சு. யூனிக்கான பிஜிஎம் எதுவும் இல்லாட்டியும் படத்துக்கு என்ன தேவையோ அதை மியூசிக்ல ஏஆர் ரஹ்மான் கொடுத்திருந்தாரு. நெக்ஸ்ட் சாங்ஸ் எல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. படத்துல பாக்குறப்ப நல்லா இருந்துச்சு. குறிப்பா இந்த ஜிங்குஜா பாட்டு கேட்கறது மட்டும் இல்லாம படத்துல விஷுவலா பாக்குறப்பையும் சூப்பராகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, ஸ்டோரி சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஏன்னா நம்ம எம்ஜிஆர் காலத்திலேருந்து பார்த்துட்டு இருக்க கேங்ஸ்டர் டிராமாக்கான ஸ்டோரி என்னவோ அதே தான் இந்த படத்தோட ஸ்டோரி. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே படத்தோட ஸ்டார்டிங்லேயே டிஏஜிங்ல கமலை காட்டுறது, அதுக்கப்புறம் கமலோட டீம் எப்படிப்பட்டவங்க, அவங்களுக்குள்ள நடக்கிற சின்ன சின்ன அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு சுவாரஸ்யமா ஒரு ஸ்ட்ரெயிட்டான கேங்ஸ்டர் டிராமாவா ஃபர்ஸ்ட் ஹாஃபோட இன்ட்ரோல் கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் ஓரளவு கொண்டு போயிருந்தாங்க. இன்ட்ரோல் பிஃபோர் கிட்ட சிலம்பரசன் அவருக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் வந்து தெரிய வரும். அதுக்கப்புறம் ஒரு படம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆக ஆரம்பிச்சிச்சு. இன்ட்ரோல் பிஃபோர் நடக்கிற சீக்வன்ஸ் டோட்டலாக எனக்கு ஒன்றும் அந்தளவு எஃபெக்டிவாக தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே நான் சொன்ன மாதிரி இன்ட்ரோல் கொஞ்சம் பிஃபோர் வரைக்கும் ஒரு ஸ்ட்ரெயிட்டான கேங்ஸ்டர் ட்ராமாவாக பார்க்குறப்ப ஓகேங்கிற மாதிரி பட்டுச்சு. அதுல எந்த ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னும் இருக்காது. நெக்ஸ்ட் இன்ட்ரோலுக்கு அப்புறம் படம் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் வரைக்கும் படம் ஒரு ஒரு சீக்வன்ஸ்லையும் ஒரு ஒரு சீன்லையும் எங்கே ஸ்டார்ட் ஆகி எங்கே முடியுங்கிறத நம்மளால ஈஸியாகவே யூகிக்கக்கூடிய ரொம்ப பழைய ஸ்க்ரீன் பிளே பேட்டர்ன்ல எடுத்திருக்காங்க. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேலையும் எந்த ஒரு பெருசா சுவாரஸ்யமும் கிடையாது. நெக்ஸ்ட் எந்த ஒரு ட்விஸ்ட் டர்னும் கிடையாது. டைரக்டா ஸ்ட்ரைட்டான ரிவெஞ்ச் ட்ராமாவை கொண்டு போயிருந்தாங்க. ஸோ செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே பெருசா சொல்லிக்கிற மாதிரி எதுவும் சுவாரஸ்யமா இல்லை. ஸோ சென்டிமெண்ட்டுக்காக படத்தோட ஸ்டார்டிங்ல அவங்க காட்டின ஒரு விஷயத்த செகண்ட் ஹாஃபோட கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் பிஃபோர்ல அந்த கேரக்டரை டெவலப் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. பட் அந்த அளவு அந்த விஷயம் இம்பாக்ட்ஃபுல்லா இல்லை. ஏன்னா இடையில எந்த இடத்துலையும் அந்த கேரக்டர் பத்தி ஸ்ட்ராங்கா எந்த ஒரு விஷயம் ரிஜிஸ்டர் ஆகாதனால அந்த சென்டிமெண்ட்டும் பெருசா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இன்டர்வல் பிஃபோர் நடக்கிற ஒரு சீனும் இன்டர்வலுக்கு அப்புறம் நடக்கிற ஒரு சீனும் பார்த்துட்டு இருக்கப்ப நம்ம வேற ஒரு படத்தை பார்த்துட்டு இருக்கோமோ அப்படிங்கிற மாரி ஃபீலை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா என்ன படம்னு சொன்னா அஜித் அவரோட விவேகம் படத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டோமோ அப்படிங்கிற மாரி ஃபீலை கொடுத்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்துக்கும் லாஜிக்குக்கும் சுத்தமா சம்பந்தமே கிடையாது. இஷ்டத்துக்கு கொண்டு போயிருக்காங்க.
லாஜிக் இல்லாமல் இருக்கலாம், கேங்ஸ்டர் ட்ராமாஸு மாஸ் ஹீரோ ஃபிலிம்ஸ்லாம் லாஜிக் இல்லாமல் இருக்கலாம். பட் லாஜிக்கை தாண்டி அபத்தம் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள போகக்கூடாது. இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல நிறைய இடங்கள் ரொம்ப அபத்தமாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீலை கொடுத்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்துல த்ரிஷா கேரக்டர் எதுக்கு அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா த்ரிஷா கேரக்டரோட போர்ஷன்ஸ் எல்லாத்தையும் டோட்டலாக நீங்க கட் அவுட் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த படத்துக்கு எந்த ஒரு இம்பாக்டுமே ஆகாது. இது ஒரு பிளெயினான கேங்ஸ்டர் ட்ராமாவே பார்த்துருக்கலாம். ஸோ த்ரிஷா கேரக்டர் எதுக்கு, அந்த கேரக்டர் எதுக்கு இந்த படத்துல கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை கேங்ஸ்டர்னா இன்னொரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும் அப்படிங்கிற ரீசனுக்காக கொண்டு வந்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா அந்த அளவு ஒரு வீக்கான கேரக்டர் த்ரிஷா அவங்களோட கேரக்டர். இந்த படத்துக்கும் அந்த கேரக்டருக்கும் எந்த ஒரு யூஸும் இல்லை. அந்த கேரக்டர் என்னை பொறுத்த வரைக்கும் தேவையே இல்லை. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் maniratnam, kamalhaasan இவங்களோட காம்போல 1987 நாயகன் படம் ரிலீஸ் ஆனிச்சு. சூப்பரான படம். அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு 2-3 வருஷத்துல இப்ப ரிலீஸ் பண்ணியிருக்க இந்த Thug Life இந்த ஸ்டோரியோட இந்த ஸ்கிரீன் பிளேயோட படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா மேபி அந்த காலகட்டத்தில் ஓடி இருக்கலாம். ஆனா இப்ப இந்த படம் புதுசா எதுவும் இல்லாம பார்த்து பழகின பழைய ஸ்டோரி லைனோட ஸ்கிரீன் பிளேலையும் புதுசா எதுவும் இல்லாம ஸ்ட்ரெயிட்டான கேங்ஸ்டர் டிராமா பிளஸ் ஒரு ரிவெஞ்ச் டிராமாவா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேயை ப்ரெசென்ட் பண்ணி maniratnam ஏமாத்திட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்பவே சுமாரான படம். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்காங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.